வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பாரதத்தில் எந்நாளும் மறக்க முடியாத ஒரு புனித காவியமான மகாபாரதத்தின் முழு கதையை காணப்போகிறோம். இது வெறும் ஒரு போர்க்கதையல்ல, இது தர்மமும் அதர்மமும் மோதும் மனித வாழ்க்கையின் பெரும் கண்ணாடி. பாண்டவர்களின் சோதனைகள், திரௌபதியின் துயரம், கிருஷ்ணரின் உபதேசம் அனைத்தும் உங்கள் உள்ளத்தை கலங்கச் செய்யும். வீடியோவை முழுமையாக பாருங்கள். காரணம், இது உங்கள் மனதை மாற்றும், வாழ்க்கையை மாற்றும் ஒரு ஆன்மீக பயணம். தயவு செய்து உங்கள் ஆதரவுக்காக லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். பரீட்சித் மன்னனின் மகன் ஜனமேஜயன் தனது அரசவையில் பெரிய யாகம் நடத்துகிறார். அவருடைய தந்தை பரீட்சித் தவறவசமாக சிருங்கியின் சாபத்தால் நாகராஜன் தக்ஷகனால் கொல்லப்படுகிறார். இதனை கேட்டு மனம் கொதித்த ஜனமேஜயன் நாககுலத்தை முழுமையாக அழிக்கப் பிறக்கிறார். அவருக்காக ஒரு மாபெரும் சர்பயாகம், பாம்பு யாகம் நடக்கிறது. அந்த யாகத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகிறார் வியாசரின் சீடரான வைஷம்பாயனர். அவர், நீ செல்வதற்காக இவ்வாறு ஒரு இனத்தை அழிக்கக் கூடாது என்று கூறி பாம்பு சாபத்தின் பின்னணியை விளக்கும் வகையில் மகாபாரத கதையை முழுமையாக கூறத் தொடங்குகிறார். பாரத வம்சத்தின் வரலாறு பெரிதும் விரிந்தது. அந்நாட்டின் நிலத்தில் பிறந்த மன்னர்கள், அரசியல் சங்கடங்கள், தர்ம வழிகள், வேத பாரம்பரியங்கள் அனைத்தும் இதில் ஒளிந்துள்ளன. பகீரதன் வரிசையில் வந்த சந்தனு மன்னன் ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்தான். ஒரு நாள் கங்கை நதிக்கரையில் உலாவிக் கொண்டிருந்த சந்தனு ஒரு அழகிய பெண்ணை காண்கிறான். அவரே கங்காதேவி. அவர் ஒரு நிபந்தனையுடன் திருமணம் செய்கிறார். நீ என்னை எதையும் கேட்கக்கூடாது. சந்தனு ஒப்புக்கொள்கிறார். அவர்கள் 7 குழந்தைகளைப் பெற்றனர். ஆனால் ஒவ்வொன்றையும் கங்கை நதியில் வீசுகிறார். 8வது குழந்தையை வீசப்போகும் போது சந்தனு தடை செய்கிறார். அதோடு அவர் சத்தியம் மீறிவிட்டதால் கங்கை அவரை விட்டுச் செல்கிறார். அந்த குழந்தையே பீஷ்மர். பீஷ்மர் வளர்ந்தபின் தந்தைக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய விரும்புகிறார். அவர் சத்யவதி என்ற மீனவர்களின் ராஜபுத்திரியை தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் சத்யவதியின் தந்தை, என் மகளின் மகனே சிங்காசனத்தை ஏற வேண்டும் என்கிறார். அதற்காக பீஷ்மர், தான் திருமணம் செய்ய மாட்டேன், வம்சம் தொடர என்னால் பிள்ளைகள் பிறக்க மாட்டார்கள் என்கிறார். இதுவே பீஷ்ம சத்தியம். இந்த தியாகத்துக்காகவே அவர் பிறந்த இறுதி வரைக்கும் வீரசுரனாக இமயான் வீரன் மதிக்கப்படுகிறார். சத்யவதி ராஜாவாகிய சந்தனுவுடன் இரு மகனை பெற்றார், சித்ராங்கதன் மற்றும் விசித்திரவீரியன். சித்ராங்கதன் சிறிய வயதில் போர் மேல் இறக்கிறார். பிறகு விசித்திரவீரியன் திருமணம் செய்கிறார். ஆனால் அவரும் சிறிது காலத்திலேயே இறந்துவிடுகிறார். சத்யவதி தன் மாமனார் பீஷ்மரிடம் வம்சத்தை தொடர வேண்டும் என சொல்கிறார். ஆனால் பீஷ்மர் தனது சத்தியத்தை கைவிட முடியாததால் மறுக்கிறார். அப்போது சத்யவதி தனது முதல் மகனாகிய வியாசரை அழைக்கிறார்.
வியாசர் ராஜவம்சத்தில் இருந்த அம்பிகா மற்றும் அம்பாலிகா என்ற இரு அரசியரை நோக்கிய தப்பற்ற யோகம் மூலம் குழந்தைகளை பெற செய்கிறார். அம்பிகா திருதராஷ்டிரரின் தாய், அம்பாலிகா பாண்டுவின் தாய். மூன்றாவது மகளின் தயவிற்காக ஒரு தாசியுடன் சேர்ந்த வியாசரால் பிறந்தவர் விதுரர். இப்போது ஹஸ்தினாபுர இராச்சியத்தில் 3 பேர் வளர்ந்தனர். திருதராஷ்டிரர் குருடு, பாண்டு புத்திசாலி, வலிமை மிக்கவன், விதுரர் நீதிமானான அறிவுசார். திருதராஷ்டிரரின் குருட்டுத்தன்மையால் சிங்காசனத்திற்கு அசிங்கம். எனவே பாண்டுவே மன்னனாக தேர்வு செய்யப்பட்டார். பாண்டு சிறந்த ஆட்சி செய்கிறார். தன் இரு மனைவிகள் குந்தி மற்றும் மாதரியுடன் இமயமலைக்குச் செல்கிறார். அங்கே ஒரு நாள் தவறுதலாக ஒரு முனிவரையும் அவரது மனைவியையும் கானங்களில் வேட்டையாடும் போது கொலை செய்கிறார். முனிவர் சாபமிடுகிறார், நீ ஒரு பெண்ணுடன் சங்கமிக்கும் போது நீ உடனே இறந்து விடுவாய். இதனால் பாண்டு மிகவும் வருத்தமடைந்து விரத வாழ்க்கையை மேற்கொள்கிறார். இதுதான் பாண்டவர்கள் பிறக்கப் போகும் நிகழ்வுகளுக்கு முன்னோடியாகும். பாண்டு தவம் செய்யும் வாழ்க்கையில் தன் சந்ததியை காண முடியாததால் கவலையில் வாழ்கிறார். குந்தி தனக்கு முன்பே பிழையாக ஒரு மந்திரத்தை பரீட்சித்து பார்த்தது நினைவுக்கு வருகிறது. அந்த மந்திரத்தின் மூலம் எந்த தேவதையையும் அழைத்து அவரால் பிள்ளையை பெறலாம். குந்தி முதலில் தர்மதேவனை அழைக்கிறார், யுதிஷ்டிரர் பிறக்கிறார். பின் வாயுவை அழைக்கிறார், பீமன் பிறக்கிறார். மூன்றாவதாக இந்திரனை அழைக்கிறார், அர்ஜுனன் பிறக்கிறார். மாதரிக்கும் அந்த மந்திரத்தை பகிர்கிறார் குந்தி. மாதரி அஸ்வினி தேவதைகளை அழைக்கிறார், நகுலன் மற்றும் சகதேவன் பிறக்கிறார்கள். இவ்வாறு பாண்டு தன்னால் பிள்ளைகளை பெற முடியாத நிலையிலும் தனது இரு மனைவிகள் மூலமாக 5 வீரர்களைக் கொண்டார். இவர்கள்தான் பாண்டவர்கள். பாண்டு தவம் செய்யும் வாழ்க்கையில் தன் சந்ததியை காண முடியாததால் கவலையில் வாழ்கிறார். குந்தி தனக்கு முன்பே பிழையாக ஒரு மந்திரத்தை பரீட்சித்து பார்த்தது நினைவுக்கு வருகிறது. அந்த மந்திரத்தின் மூலம் எந்த தேவதையையும் அழைத்து அவரால் பிள்ளையை பெறலாம். குந்தி முதலில் தர்மதேவனை அழைக்கிறார், யுதிஷ்டிரர் பிறக்கிறார். பின் வாயுவை அழைக்கிறார், பீமன் பிறக்கிறார். மூன்றாவதாக இந்திரனை அழைக்கிறார், அர்ஜுனன் பிறக்கிறார். மாதரிக்கும் அந்த மந்திரத்தை பகிர்கிறார் குந்தி. மாதரி அஸ்வினி தேவதைகளை அழைக்கிறார், நகுலன் மற்றும் சகதேவன் பிறக்கிறார்கள். இவ்வாறு பாண்டு தன்னால் பிள்ளைகளை பெற முடியாத நிலையிலும் தனது இரு மனைவிகள் மூலமாக 5 வீரர்களை கொண்டார். இவர்கள்தான் பாண்டவர்கள். இங்கே இன்னொரு ரகசியமும் பதுங்கியுள்ளது. குந்தி திருமணம் செய்வதற்கு முன் அந்த மந்திரத்தை பரீட்சித்து பார்க்கும்போது சூரியதேவனை அழைக்கிறார். அப்போது வாக்கு மீற முடியாமல் சூரியதேவன் குந்திக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கிறார். அந்த குழந்தை பிறக்கும்போதே கவசமும் குண்டலமும் உடனாக இருந்தது.
குந்தி உலகம் இவ்வாறு ஒரு குழந்தையை ஏற்காது என்பதால் அந்த பையனை ஒரு பேழைக்குள் வைத்து நதியில் விடுகிறாள். அந்த குழந்தை பின்னர் அதிரதன் மற்றும் ராதை என்ற தேரர் தம்பதியால் வளர்க்கப்படுகிறான். அவர்களால் கர்ணன் என பெயரிடப்படுகிறான். இந்த ரகசியம் பின்னர் மகாபாரத யுத்தத்தில் ஒரு மிகப்பெரிய வேதனைக்கு வழிவகுக்கும். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் சேர்ந்து வளர்கின்றனர். அவர்கள் அனைவரும் துரோணர் என்ற பிரபல ஆசானிடம் கற்றுக்கொள்கிறார்கள். துரோணர் ஒரு ரிஷியின் மகனாக இருந்தாலும் யுத்தக் கலைகளில் நிபுணர். அர்ஜுனன் துரோணரின் மிக பிடித்த மாணவர். துரோணரிடம்தான் பீமனும் யுதிஷ்டிரனும் கௌரவர்களும் நகுலனும் சகதேவனும் வில்லும் குத்துயுத்தமும் குதிரை ஓட்டமும் யுத்த நெறிகளும் கற்றுக்கொள்கிறார்கள். துரோணரிடம் சேர முடியாத ஏகலவ்யன் என்ற நிஷாத மன்னனின் மகன் தானாகவே வில்லுவித்தை கற்றுக்கொள்கிறான். துரோணரின் சிலையை வைத்து அதற்கு பற்று காட்டி தானே பெரிய வீரனாக வளர்கிறான். அர்ஜுனனின் மேன்மையை துரோணர் காப்பாற்ற ஏகலவ்யனை பார்த்ததும் அவனிடம், உன் குருதட்சிணை என்ன என்கிறார். ஏகலவ்யன் தன் வலது எய்தை கைவிரலை தானாகவே வெட்டி கொடுத்து விடுகிறான். இது தர்மம், பகை, ஈர்ப்பு, விருப்பு போன்ற உணர்வுகளின் கலவையை வெளிப்படுத்துகிறது. ஒரு நாள் அர்ஜுனன் தன் திறமையை காட்டுகிறான். அதை பார்த்து கர்ணன் தனது உண்மையான இனம் தெரியாமல் அந்த களத்தில் வந்து, நான் இதைவிட சிறந்தவனாக செய்கிறேன் என்கிறான். அதற்கு நீ யாரது புத்திரன் என்று கேட்கிறார்கள். கர்ணன் தேரரின் மகனென கூற அவனை அவமதிக்கிறார்கள். அப்போது துரியோதனன் அவனது வீரத்தை பார்த்து உடனே அவனை அங்கதேச மன்னனாக முடிசூட்டுகிறான். இதுதான் துரியோதனன் கர்ணன் இடையே தோன்றும் பகை மனப்பான்மையின் நட்பின் ஆரம்பம். இருவரும் பாண்டவர்களுக்கு எதிராக உண்மையான எதிரிகளாக மாறுகிறார்கள். பஞ்சால நாட்டு மன்னன் திருபதன் தனது மகள் திரௌபதிக்காக சுயம்பரம் நடத்த திட்டமிடுகிறார். அதற்காக ஒரு மிகக் கடினமான போட்டியை உருவாக்குகிறார். ஒரு சக்கரத்தை இயக்கி அதன் நடுவில் உள்ள இலக்கை கீழே உள்ள தடவில் நின்று மேலே பார்த்து ஒரே அம்பில் தாக்க வேண்டும். பூமியின் அனைத்து ராஜாக்களும் வருகிறார்கள். பாண்டவர்கள் மறைமுகமாக யாசகர்களாக பங்கேற்கிறார்கள். கர்ணன் மேடையில் ஏற திரௌபதி, நான் சுதை பிறந்தவனை மணக்க மாட்டேன் என்கிறாள். இதனால் கர்ணன் மறைந்து விடுகிறான். பின்னர் யாசகர் வேடத்தில் இருந்த அர்ஜுனன் மேடையில் ஏறி இலக்கை வென்று திரௌபதியை வென்று மணப்பதற்கான உரிமையை பெற்றுவிடுகிறார். அர்ஜுனன் திரும்பி வந்து, அம்மா, நாங்கள் எதையோ வென்றோம் என்கிறார். குந்தி பார்த்து கொள்ளாமல், அதை கீழே வையுங்கள், அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்கிறாள். அந்த வார்த்தையை தர்மமாகவே பாண்டவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். இதன் மூலம் திரௌபதி 5 பாண்டவர்களுக்கும் சமமான மனைவியாக ஆகிறார்.
இந்த சம்பவம் தர்மத்திற்குள் மன தியாகமும் குடும்ப ஒற்றுமையையும் முக்கியமாக வைக்கிறது. பாண்டவர்கள் அரசாண்ட நாடு காந்தவ பிரஸ்தம், பின்னர் இந்திரபிரஸ்தம் என மாற்றப்பட்டது. அங்கே அவர்கள் மாயாசாலை ஒன்று கட்டுகிறார்கள். மாயை, கண்ணாடிகள், நீர் போல தரைகள், காட்சி மாறுபாடுகள் கொண்ட அரண்மனை. ஒரு நாள் துரியோதனன் அந்த மாயாசாலையை பார்வையிட வருகிறார். அவர் கண்ணாடி தரையை நீரென நினைத்து விழுகிறார். திரௌபதி அந்த காட்சியை பார்த்து அந்தந்தன் மகன் பிணைந்தான் போல விழுந்தான் என சிரிக்கிறாள். இந்த அவமானம் துரியோதனனின் உள்ளத்தில் தீப்பொறியாகிப் போய் பின்னர் பெரிய யுத்தத்திற்கே காரணமாகிறது. துரியோதனன் தனது மாமா சகுனியுடன் சேர்ந்து ஒரு சூழ்ச்சி திட்டமிடுகிறார். அவர்கள் சூதாட்டத்துக்கு யுதிஷ்டிரனை அழைக்கிறார்கள். தர்மத்தை நம்பிய யுதிஷ்டிரர் சாமர்த்தியமில்லாதவனாக இருந்தும் தர்ம போதனையின் பெயரில் விளையாடத் தொடங்குகிறார். தோல்விகள் தொடரும். முதலில் தன் சேற்றை அரசு, பின்னர் சகோதரர்கள், தன் உயிரும், கடைசியில் திரௌபதியையும் தனது மனைவியையே பரிசாக வைத்துவிட்டானே என்ற விஷாதம் பாண்டவர்களின் வாழ்க்கையை குலைக்கும் முக்கிய நிகழ்வாக மாறுகிறது. துரியோதனன் துச்சாசனனை அனுப்பி திரௌபதியை மன்றத்திற்கு இழுத்து வரச் செய்கிறான். அவள் நபர்களால் நிர்வாணப்படுத்தப்படுகிறாள். அவள் தனக்கு துன்பமளிக்கப்படும் போதும் ஒப்புக்கொள்ளாமல் ஹே கிருஷ்ணா என முழக்கமிடுகிறாள். அந்த அழைப்புக்கேற்ப ஸ்ரீகிருஷ்ணர் வருகிறார். திரௌபதியின் சீரையை முடிவில்லாமல் மாற்றுகிறார். துச்சாசனன் களைத்து விழுகிறான். அந்த அவமானத்தை பார்த்த பீமன் சபதம் செய்கிறான். துச்சாசனனின் இரத்தத்தை குடிப்பேன், துரியோதனனின் தொடையை உடைப்பேன். இந்த சபதங்கள் குருக்ஷேத்திர போரின் உருக்கொதிக்கும் துளிகள் ஆகின்றன. திரௌபதியின் அவமானத்திற்கு பின் யுதிஷ்டிரர் சூதாட்டத்தில் மீண்டும் விளையாட நேரிடுகிறான். இம்முறை தோல்வியின் பலனாக பாண்டவர்களுக்கு 12 ஆண்டு வனவாசம் மற்றும் அதற்கு பிறகு ஒரு ஆண்டு மறைவாழ்க்கை விதிக்கப்படுகிறது. பாண்டவர்கள் வனத்திற்கு புறப்படுகிறார்கள். அவர்களுடன் திரௌபதியும் செல்கிறாள். அவர்கள் காடுகளில் தவம், நேர்மை, தர்மம் நிறைந்த வாழ்வை மேற்கொள்கிறார்கள். அந்த வனத்திலும் பல துன்பங்கள், சோதனைகள், ஆபத்துகள் அவர்களை சந்திக்கின்றன. அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் உணர்ச்சி, பொறுமை, சாமர்த்தியம் மூலம் அவற்றை கடக்கிறார்கள். அந்த நாட்களில் விதுரர் யுதிஷ்டிரரிடம் பல நேரங்களில் வருகிறார். அவர் தனது தம்பிகளை எப்போதும் பாதுகாப்பாக வைத்திருப்பதில் கவனம் செலுத்துகிறார். விதுரர், தர்மம் இழக்கப்பட்டாலும் உன் உள்ளம் அதை நிலைநாட்ட வேண்டும். யாரிடமிருந்தும் துன்பம் வந்தாலும் அதை கடக்க வேண்டியதுதான் ஒரு க்ஷத்திரியரின் வழி.
விதுரர் தனது வாழ்நாள் முழுவதும் பாண்டவர்களின் தர்மத்திற்கான ஆதரவாளராக இருந்தார். வனவாசத்தின் ஒரு கட்டத்தில் பாண்டவர்கள் எதிர்கொள்ளும் எதிரிகளை சமாளிக்க விசேஷ ஆயுதங்கள் தேவைப்படும். அதற்காக அர்ஜுனன் தனியாக வடக்கு பர்வதங்களுக்குச் சென்று இருதேவதைகளிடம் தவம் செய்கிறார். அர்ஜுனன் சிவனை அர்ப்பணிப்புடன் தவம் செய்கிறார். பின்னர் சிவன் திரிகண்ட பாவையுடன் தோன்றி அர்ஜுனனை சோதிக்கிறார். அர்ஜுனன் வெற்றி பெற்று பாசுபதாஸ்திரம் எனும் மிக பெரும் சக்தியை பெறுகிறார். அதனுடன் மற்ற தேவதைகளான இந்திரன், வருணன், யமன் போன்றவர்களிடமிருந்தும் பல சக்தி ஆயுதங்களை பெறுகிறார். இப்போது அர்ஜுனன் யுத்தத்துக்கு முன்னர் அதிகபட்சம் ஆயுதங்கள் வைத்த ஒரே மனிதனாக உருவாகிறார். வனவாசம் தவமாக இருந்தாலும் திரௌபதிக்கு மனம் துயரம்தான். அவளுக்கு ஏற்பட்ட அவமானம் மறக்க முடியாதது. ஒரு நாள் கிருஷ்ணர் வனத்திற்கு வருகிறார். திரௌபதி, நான் நாற்காலியில் இருந்தவள் இப்போது மரத்தில் தூங்குகிறேன். நானும் பெண்தான். ஆனால் என்னை ஒரு பொருளாக மாற்றினார்கள். கிருஷ்ணர், உன்னை அவமானப்படுத்தியவர்கள் யாரும் வாழ்ந்திருக்க மாட்டார்கள். நீ தர்மத்தின் சின்னம், நீ தர்மத்திற்கு சாட்சி. உன் கண்ணீரால் தான் யுத்தம் நிகழும். இந்த வார்த்தைகள் திரௌபதிக்கும் பாண்டவர்களுக்கும் முன்னேற்றத் திருப்புமுனையாக மாறுகின்றன. 12 ஆண்டு வனவாசம் முடிந்து பாண்டவர்கள் விராட நாட்டு அரண்மனையில் மறைவாழ்க்கை நடத்துகிறார்கள். யுதிஷ்டிரர் சபையின் பேராசிரியராக, பீமன் சமையல்காரராக, அர்ஜுனன் புருஹன்னளா என ஒரு நடன ஆசிரியராக, ஒரு சாபத்தால் பெண் போல் நகுலன் குதிரை பராமரிப்பாளராக, சகதேவன் மாடுகளின் காவலாளியாக, திரௌபதி ராஜமகளின் உதவியாளராக. அங்கு ஒரு நாள் கீச்சகன் என்ற வீரன் திரௌபதியை தவறாக நெருங்குகிறான். திரௌபதி கண்ணீர் சிந்தி பீமனை அழைக்கிறாள். பீமன் இரவில் கீச்சகனை தனியாக அழைத்து தனது அடியால் நொறுக்கி கொன்றுவிடுகிறான். இது அவர்களின் தன்னலம் காக்கும் உறுதி மற்றும் திரௌபதியின் நாகரிகத்துக்கான போராட்டம் ஆகியவற்றை எடுத்துரைக்கிறது. மறைவாழ்க்கையின் 13வது ஆண்டும் வெற்றிகரமாக முடிந்ததால் பாண்டவர்கள் மீண்டும் அரசாங்கத்தை கோருகிறார்கள். தர்மத்தின் அடிப்படையில் யுத்தமின்றி அரசை திருப்பிக் கொள்வது அவர்களது ஆசை. அதற்காக மன்னர்கள், தந்தைகள், மூத்தோர் அனைவரும் ஒன்று கூடி சமாதான ஆலோசனை நடத்துகிறார்கள். பீஷ்மர், துரோணர், விதுரர் போன்றோருக்கு யுத்தம் வேண்டாம் என்பது தெரியும். ஆனால் துரியோதனனின் அகம்பாவம் அந்த இழிவை ஏற்க மறுக்கிறது. அவர் கூறுகிறான், பாண்டவர்கள் ஒரு ஊர் கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். யுத்தம் என்றால் யுத்தமே. இதுவே தர்மம் அதர்மத்தின் நேரடி மோதலுக்கான கதவாக மாறுகிறது.
யுத்தத்தை தவிர்க்க வேண்டி ஸ்ரீ கிருஷ்ணர் தூதராக ஹஸ்தினாபுரத்துக்கு செல்கிறார். அவர் துரியோதனனிடம் பல வகையான சமாதானங்களையும் தர்ம புனிதங்களையும் எடுத்துரைக்கிறார். ஏற்க முடியாததை ஏற்க வேண்டும் என்பது தர்மமே. நீ போர் வேண்டாம் என நினைத்தால் இனமாகவே காப்பாற்றலாம். துரியோதனன் பரிகாசை செய்கிறான். நீ என்னை வஞ்சிக்க வந்திருக்கிறாய், உன்னை பிடித்து சிறையில் போடுவேன். அந்த நேரத்தில் கிருஷ்ணர் விஸ்வரூபம் காட்டுகிறார். அவர் ஒரு தேவனல்ல, உலகம் முழுவதையும் தன் உடலில் கொண்ட பரமாத்மா என்பதை காண சபை அசைந்து போகிறது. அதில்தான் பீஷ்மர், துரோணர் போன்ற பெரியோர்கள் இவர் சமயமில்லாமல் மனிதனாக பிறந்தவன் அல்ல, இவர் உலகம்தான் என உறுதி செய்கிறார்கள். கிருஷ்ணரின் தூது பிரயாணமும் தோல்வியடைந்தது. இப்போது யுத்தமே வழி. இருதரப்பிலும் மன்னர்கள் ஒன்று கூடுகிறார்கள். பாண்டவர்களின் பக்கம் கிருஷ்ணர் ரதசாரதியாக, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன், துருபதன், சத்யகி, அபிமன்யு, திரௌபதியின் சகோதரர், மற்ற ரிஷிகள் மற்றும் பாண்டவர்களை ஆதரிக்கும் மன்னர்கள். கௌரவர்களின் பக்கம் துரியோதனன், துச்சாசனன், பீஷ்மர், துரோணர், கர்ணன், சங்கர்கள், ஜயத்ரதன், சகுனி, அஸ்வத்தாமா மற்றும் பிற 40 பேருக்கு மேற்பட்ட மன்னர்கள். பரம பிரமாணமாக குருக்ஷேத்திரம் யுத்த நிலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. 18 அக்ஷவுகிணி சேனைகள் சேர்ந்து போர் செய்யும் நிலையில் வருகின்றன. போர்க்கும் முன் இரு சேனைகளும் நின்றுள்ளன. அப்போது அர்ஜுனன் ரதத்தை இரண்டு சேனைகளுக்கும் நடுவே நிறுத்து என்று கிருஷ்ணரிடம் சொல்கிறான். அங்கு முன்னால் நிற்கும் பீஷ்மரும் துரோணரும் தந்தையைப் போல் வளர்த்தவர்கள், தம்பி போல கர்ணன், பக்கத்து உறவுகள், அனைத்து சம்பந்தப் பெயர்களும் எதிரிகளாக அர்ஜுனன் குழம்புகிறான். இவர்களை கொன்று என்ன ஆட்சி? இது தர்மம் இல்லை. நான் போர் செய்ய மாட்டேன். அவன் வில்லை கீழே போடுகிறான். உடல் நடுங்குகிறது, மனம் தவிக்கிறது. அப்போதுதான் பகவத்கீதை பிறக்கிறது. கிருஷ்ணர் அர்ஜுனனை புனித உபதேசத்தால் தூண்டுகிறார். நீ ஒரு க்ஷத்திரியன், உன் பணி யுத்தமாயிருந்தால் அதை செய்யாமை தவறே. செயல் உனது, பலன் என்னதில்லை. நீ செயல் செய், முடிவுகள் என்னுடையது. அர்ஜுனனின் பதட்டம் மாறுகிறது. அவன் மனம் நிலை பெறுகிறது. நான் உமக்குச் சரணடைந்தேன் கிருஷ்ணா, என் வில்லும் ஏந்துகிறேன், போர் செய்வேன். இவ்வாறு பகவத்கீதையின் உபதேசம் ஒரு மனிதனின் பகைநிலை, போர், வாழ்க்கை, தர்மம், ஆத்மா போன்ற அனைத்து மெய்மைகளை விளக்கும் ஞானக்கடல். போரின் ஆரம்பத்தில் பீஷ்மர் கௌரவர்களின் படைத்தலைவராக நியமிக்கப்படுகிறார். அவர் பாண்டவர்களை போரில் அழிக்காமல் கொல்ல முடியாத விதமாக யுத்தம் செய்கிறார். அவருடைய போர் திறமை காரணமாக பாண்டவர்கள் பலதரப்பட்ட இழப்புகளை சந்திக்கிறார்கள்.
தொடர்ந்து 10 நாட்கள் பீஷ்மரால் யாரும் வெல்ல முடியாத நிலை. பின்பு யுத்த ஆலோசனையில் சிகந்தி என்பவர், முன்னாள் பெணாகப் பிறந்தவர், முன்னிலையில் வைக்கப்படும் போது பீஷ்மர் வில்லை கீழே வைக்கிறார். ஏனெனில் அவர் ஒரு பெண்ணுடன் போராட மாட்டேன் என்று சத்தியம் எடுத்திருந்தார். அர்ஜுனன் அந்த தருணத்தில் பீஷ்மரின் மார்பில் நூற்றுக்கணக்கான அம்புகளை பாய்ச்சுகிறான். பீஷ்மர் விழுகிறார். ஆனால் உயிர் விட்டுவிடவில்லை. இரும்பணையில் கிடக்கும் போல் அம்பணையில் படுத்தவர் அவர். நான் உன்னை ஆசி தருகிறேன் தர்மபுத்திரா, நீ சிங்காசனத்தில் அமருங்கள், நீ தர்மத்தை நிலைநாட்டுவாய். அவர் யுத்தம் முடியும் வரை உயிருடன் காத்திருந்து பின்னர் இமயத்தில் பரிசுத்தமடைந்தார். அடுத்த முக்கிய நிகழ்வு சக்கர வியூக திடீர் தோல்வி. அந்த வியூகம் என்பது சுற்றி வரும் குருதாண்ட வலயம். அதற்குள் ஒருவர் நுழைந்தால் மீண்டும் வெளியே வர முடியாது. அபிமன்யு அர்ஜுனனின் மகன். அர்ஜுனன் அப்போது வேறு சண்டையில் இருந்ததால் அபிமன்யு வியூகத்தை உடைத்து நுழைகிறான். ஆனால் பின்புறத்தில் உள்ள திறவுகோல் முறையை அறியவில்லை. அவனை ஜயத்ரதன், கர்ணன், துச்சாசனன் போன்றோர் சுற்றி வளைத்து நிர்வாக ஒழுங்கின்றி கொடூரமாக கொன்றுவிடுகிறார்கள். இந்த நிகழ்வை அறிந்த பின் அர்ஜுனன் கோபத்தில் சபதம் செய்கிறான். நாளை சூரியன் மறையும் முன்னே ஜயத்ரதனை கொல்லவில்லை என்றால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். அடுத்த நாள் போர்க்களம் பதட்டமாய் உள்ளது. அர்ஜுனன் ஜயத்ரதனை தேடுகிறார். துரியோதனன் அவனை பாதுகாக்க ஒரு சிறப்பு பாதுகாப்பு வலயம் அமைக்கிறார். கிருஷ்ணர் ஒரு சூழ்ச்சியில் சூரியன் மறைந்துவிட்டது போல காட்டுகிறார். அர்ஜுனன் தன்னையே தோல்வியடைந்ததாக எண்ணும் போது ஜயத்ரதன் வெளியில் வருகிறான். உடனே அர்ஜுனன் அம்பொன்று பாய்ச்சுகிறார். ஜயத்ரதனின் தலையை வெட்டி காற்றில் எறிகிறான். இதே நேரம் கர்ணனுக்கும் கதி மோசமாகிறது. அவன் குண்டலமும் கவசமும் இழந்துவிட்டான். அவனுடைய ரத சக்கரம் மண்ணில் சிக்கிக் கொள்கிறது. அவன் வில்லை கொள்ள முயன்ற போது அர்ஜுனன் கிருஷ்ணரின் அறிவுரையால் கர்ணனை அவனது பாதுகாப்பின்றி வெளியில் நின்றபடியே கொன்றுவிடுகிறான். இந்த கொலை பின்பு யுத்தத்தின் தர்ம சோதனையாக விவாதிக்கப்படும். துரியோதனனின் சகல சகாக்களும் வீழ்ந்து விடுகிறார்கள். துரியோதனன் ஒரு குளத்தில் ஒளிகிறான். பாண்டவர்கள் அவனை அழைத்து நேருக்கு நேர் சண்டைக்கு வரச் சொல்கிறார்கள். பீமன் துரியோதனனை சண்டையில் எதிர்க்கிறார். அதர்மமாக உச்சரிக்கக்கூடாத முறை அவனது தொடையை அடிக்கிறார். அதுதான் பீமன் எடுத்த சபதம். தோடு அடித்து உடைக்கிறேன். துரியோதன் விழுந்து விடுகிறான். ஆனால் அவனது நண்பன் அஸ்வத்தாமா இரவில் முகாமில் வந்து பாண்டவர்களின் பிள்ளைகளை கொன்று விடுகிறான். அது யுத்தத்தின் மிக கொடூரமான இறுதிக் காட்சியாக இருக்கிறது. யுத்தம் முடிந்த பின் பாண்டவர்கள் சிங்காசனத்தில் ஏறுகிறார்கள். யுதிஷ்டிரர் தர்மத்தின் அடையாளம். ஆனால் அவர் மனத்தில் உள்ள குற்ற உணர்வு விடவில்லை. விதுரர், நாரதர், கிருஷ்ணர் இவர்களது அறிவுரையின் பின்னர்தான் யுதிஷ்டிரர் அரசாங்கத்தை ஏற்கிறார்.
துரியோதனனின் பிழைகள், கர்ணனின் வருத்தங்கள், பீஷ்மரின் உபதேசங்கள் அனைத்தும் பாரத சமூகத்திற்கான உன்னத பாஷணமாக மாறுகிறது. இறுதியில் பாண்டவர்கள் தங்கள் வாழ்வை முடித்த பின் மஹாபாரதம் ஜனமேஜயனுக்கு தொடர்ந்து சொல்லப்படுகிறது. அதனுடன் நாம் அறிந்த உலகின் மிகப்பெரிய காவியம் முடிவடைகிறது. தர்மம் வெல்லும், அதர்மம் வீழும் என்ற அசைக்க முடியாத உண்மை விளங்குகிறது. இப்போது நீங்கள் கேட்டது மகாபாரதத்தின் முழுமையான கதை. நம்முடைய வாழ்க்கையிலும் தர்மத்திற்காக போராடும் நேரங்கள் வரும். அதற்கு இந்த காவியம் வழிகாட்டியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததா? ஒரு லைக் கொடுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக கதைகள், புராணங்கள், மகான் வாழ்க்கை வரலாறுகள் தெரிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக்க மறந்துடாதீங்க. பிறந்தோம் தர்மத்தை காக்க, வாழ்ந்தோம் ஆன்மீகத்தை வளர்க்க. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.